இப்போ உலகம் அழிய போகுதுன்னு நாலு மணி நேரத்துல குண்டு போட போறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
அந்த நாலு மணி நேரத்தை யாரு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ?
என் ஃப்ரெண்ட்ஸு கூட.
ஃப்ரெண்டா? யார் அந்த ஃப்ரெண்டு? அந்த நாலு மணி நேரத்தை யாரு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணுவீங்க?
என் எக்ஸ் கூட ப்ரோ.
எக்ஸா?
எக்ஸ்.
என்ன சொல்றீங்க?
ஆமா ப்ரோ.
இப்போ உலகம் அழிய போகுதுன்னு நாலு மணி நேரத்துல குண்டு போட போறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
அந்த நாலு மணி நேரத்தை யாரு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ?
என் ஃப்ரெண்ட்ஸு கூட.
ஃப்ரெண்ட்ஸா? யார் யார் யாராவது ஒரு ஆள் தான் சொல்லணும். அந்த ஃப்ரெண்டு பேர் என்ன?
சந்திரன்.
சந்துருவா?
ஆ.
அந்த சந்துரு நீ சாவ போற டைம்ல அவன் கூட போய் உட்கார அளவுக்கு அவன் என்ன பண்ணான்?
எனக்காக உயிரை கொடுப்பானே.
உயிரே கொடுப்பான்.
அவன் கொடுப்பான்.
உயிரே கொடுப்பான், ஓகே. உயிரே கொடுக்குற அளவுக்கு ஏதாவது இன்சிடென்ட் சொல்லு. இந்த மாதிரி பண்ணா அதாவது என்ன நான் நான் ரொம்ப பாசமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லு.
அதெல்லாம் நான் எனக்கு பிடிக்குண்ணா.
பிடிக்கும்.
பிடிக்குண்ணா.
நீ வந்து ஃபுல்லா கேரா இருக்க.
ஆமாண்ணா.
அவனுக்கு அவன் அவன் வந்து உனக்காக எதுவுமே பண்ணலையா?
பண்ணியிருக்காண்ணா எனக்கு.
பண்ணிருக்கான். அதான் ஏதோ ஒண்ணு சொல்லு. இப்போ இது இந்த இந்த ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்லு.
சொல்கிறதுக்கு நிறைய இருக்குண்ணா. என்னன்னு நான் சொல்ல.
நிறைய இருக்குதா?
ஆமாண்ணா.
அந்த அளவுக்கு உயிர் நண்பரா? என் பேர் என்ன?
சந்திரசேகர்ண்ணா.
சந்திரசேகர். ப்ரோ, இப்போ உலகம் அழிய போகுது.
ம்.
இன்னும் நாலு மணி நேரத்துல குண்டு போட வரான்னு நினைச்சுக்கோங்க.
சரிங்க.
அந்த நாலு மணி நேரத்தை யாரு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணுவீங்க?
என் எக்ஸ் கூட ப்ரோ.
எக்ஸா?
எக்ஸ்.
என்ன சொல்றீங்க?
ஆமா ப்ரோ. எக்ஸ் கூட தான் ப்ரோ.
இல்லையா? அது நீங்க வா- உலகமே அழிய போகுது.
அழியட்டும் ப்ரோ.
ஆ.
எக்ஸ் கூட தான் இருக்கணும், ஸ்பெண்ட் பண்ணுவேன் நானு.
என்ன எப்படி என்ன இப்ப எக்ஸ் டைம் பண்ற அளவுக்கு அவங்க என்ன உங்களுக்கு அந்த அளவுக்கு என்ன மந்திரிச்சு வச்சாங்க சொல்லுங்க.
நே- உல நேரடியா தான் சேரல.
ஆ.
அப்பயாவது வந்து செத்தாவது சேருவோமான்ட்டு தான்.
சாவ போறோம் ஒழுங்கா வந்துரு யாரும் அப்படின்றீங்களா?
அதுதான் சா செத்தாவது ஒண்ணா சேர மாட்டேன், எக்ஸ் கூட தான் சேரணும்னு ஆசைப்படுவேன்.
சரி, இப்போ என்ன கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? இதை பார்த்தா அவ்வளவுதான் உங்க ஒய்ஃப்
என் ஒய்ஃப்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அவங்களுக்கு தெரிஞ்சே பண்ணுவாங்க.
தெரிஞ்சு ஓ உங்க ஒய்ஃபோட தெரிஞ்சு போயிங்களா?
ஆமா ஆமா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
தெரிஞ்ச ஆ எக்ஸா?
இப்போ ம்,
எக்ஸ் பார்த்தாலும் நல்லா இருக்கும், அவன் புருஷன் பார்த்தாலும் நல்லா இருக்கும்.
சரி, இப்போ உங்க
ஆ.
சரி உங்க எக்ஸ் இருக்காங்களா, அவங்க இந்த அளவுக்கு நீங்க அதாவது கல்யாணம் ஆயிட்டு அவங்க நினைச்சிட்டே இருக்க அளவுக்கு என்ன வ- என்ன அவங்க பண்ணாங்க சொல்லுங்க ஏதாவது.
ஆமாங்க. நினைச்சிட்டே இல்லைங்க. இப்ப வந்து பொ- பொ- அப்புறம் இதை சொல்ற அப்புறம் பொண்டாட்டி கூட ஒழுங்கா இருக்கும், எக்ஸ் கூட இல்ல, அதுதாங்க, அதுக்கோசரம் தாங்க.
அந்த ஃபீலிங் தான், அந்த ஆசை தீர்த்துக்கணும்.
ஆமாங்க, வேற ஒண்ணும் அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
சரி, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்க உங்க எக்ஸ் கூட அஹ், ஒரு மறக்க முடியாத நினைவுகள்னா என்ன ஆழமா பதிஞ்சது?
மறக்க முடியாத நினைவுகள்னா அவ என்னை ஏமாத்திட்டு போனதான் மறக்க முடியாத நினைவுகள். வேற என்ன?
இல்லையா, சந்தோஷமான நினைவுகள்.
சந்தோஷமான நினைவுகள் நிறைய டைம் சென்னையில ஈசிஆர்ல
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
வெளில போயிருக்கோம், சுத்தி இருக்கோம்.
ஆ ஆ
அதுதான். வேற மறக்க முடியாத நினைவுகள்லாம் அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லை.
ஓகே, அப்போ வந்து இப்போ நம்ம குண்டு போடுறீங்கன்னா நீங்க உங்க எக்ஸ் கூட நாங்க பார்க்கலாம் உங்களை.
ஆமா, பார்க்கலாம்.
ஓகேங்க, thank you.
ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? யார் அந்த ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு நகுலன் இருக்கான்.
யாரு?
என் ஃப்ரெண்டு நகுலன்.
நகுலன். அந்த ஃப்ரெண்டு வந்து அவன் நீ வந்து கடைசி காலத்துல அவங்க கூட, அதாவது அந்த டைம்ல இருக்கிற அளவுக்கு அவன் என்ன பண்ணான் உனக்கு?
அவன் எனக்காக எது வேணா செய்வான்.
எனக்கு உனக்காக எதனா நம்பலாம்.
ம்.
அதான் எப்படி நம்புற? உனக்காக என்ன வேணா நம்ப பண்ணுவான்னு எப்படி நம்புற?
அவன் வந்து என் கூடயே தான் இருப்பான் கிளாஸ்ல.
உன் கூடயே இருப்பான், வந்து பந்து விளையாடா கிரிக்கெட் விளையாடனா அவங்க கூட இருப்பான். சரி, அப்பா அம்மா?
அப்பா பிடிக்காது.
அப்பா அம்மா பிடிக்காதா? பிடிக்காதா? நோட் the point வர. அப்பா அம்மாவை பிடிக்காதா? ஏன் பிடிக்காது அப்பா அம்மா? இப்ப நீ சொல்லு, அங்க பார்த்து சொல்லு. அப்பா அம்மா வந்து உ- என்ன மாத்திக்கணும்? உன் நீ வந்து நீ வந்து அப்பாவை லைக் பண்ணணும், அப்பாவை உனக்கு பிடிக்கணும்னா என்ன ப- மாத்திக்கணும் அப்பா அம்மா? நேரா பார்த்து, சரியா இல்லை? அப்பா அம்மா ஏன் பிடிக்காது? அப்பா அம்மா என்ன மாத்திக்கணும்?
எங்க அப்பா வந்து எனக்கு பிடிக்காது.
அப்பா அம்மாவே பிடிக்காதா?
ஃப்ரெண்டு தான்.
அதான்டா, ஃப்ரெண்டு தான் பிடிக்கும். சரி, அப்பா அம்மாவை ஏன் பிடிக்காது?
அவங்க டெய்லியுமே வீட்டில் போட்டு போட்டு அடிப்பாங்க.
அடிப்பாங்களா? எதுக்காக அடிப்பாங்க? சரி சொல்லு.
விளையாடக்கூடாது, எங்கேயும் பார்க்கக்கூடாதுங்க.
வெளி எங்கேயும் போக கூடாது, அதாவது ஃப்ரெண்டு கூட போக கூடாது அடிப்பாங்களா? ஃப்ரெண்டு கூட எங்கெங்கெல்லாம் போவீங்க நீங்க?
நான் ஃப்ரெண்டுக்குள்ள ஸ்கூல்ல ரெஸ்ட் ரூம் ஒன்றா போவோம், சாப்பிடுவோம் ஒன்றா போவோம்.
ஆ, ரெஸ்ட் ரூம் போனா போய் சாப்பிடுவோம் அப்படிங்க. வேற என்ன பண்ணுவீங்க ஃப்ரெண்டு கூட?
அப்புறம் அவன் அவன் வெளியே வரும்போது தான் நானும் வெளியே வருவேன். ரெண்டா ஒட்டுக்கா தான் போவோம்.
ம். ஆ, வேற என்ன பண்ணுவ? வேற எங்கெல்லாம் போவீங்க? அப்பா அடிக்கிற அளவுக்கு நீ அவங்க கூட போக அடிக்கிற அளவுக்கு அவன் நீ என்ன பண்ணுவ?
அவனும் நானும் டியூஷன்ல ஒன்றா போயிட்டு கடைக்கு கிடைக்க போயிட்டு வருவோம்.
ஆ. ஆ,
அப்புறம் நல்லா ஜாலியாக இருப்போம்.
அதான்டா, இப்ப அப்பா வந்து எல்லா டைம் அடிக்கிறாங்கல்ல, அப்பா வந்து தப்பு பண்ணா அடிப்பாரா இல்ல சும்மாவே அடிப்பாரா?
சும்மா அடிப்பாரு.
சும்மா அடிப்பாரு. சும்மா அடிப்பாரா? நீ வந்து அப்ப நீ ஏதாவது ரா- ராவடி பண்ணிட்டே பண்ண அர்த்தம்.
அவரு கிள்ளுவாரு நைட் நைட்ல.
ஆ, கில்லு அந்த கில்லு வரனா நீ என்ன பண்ணுவ? தப்பு பண்ணிட்டே இருப்ப. அது மாதிரி அப்பா அம்மா சும்மாலாம் அப்பா அம்மா எந்த அப்பா அம்மா அடிக்க மாட்டாங்க.
நான் தப்பு பண்ண மாட்டேன். அப்பா கிள்ளிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ, இப்ப நீ வந்து ஃப்ரெண்டு தான் முடிக்கணும் புரியும், நானே அடிப்பேன்டா உன்ன. நான் உன் அப்பனா இருந்தா ஆ ஃப்ரெண்டு தான் உன்னை வந்து பெத்து வளர்த்து ஒரு சோறு போட்டு வளர்த்தா நீ வந்து ஃப்ரெண்டு பிடிக்கணும்.
ரெண்டும்
சரி, அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மாவை என்ன மாத்திக்கணும் உனக்கு? உனக்காக என்ன மாத்திரா நீ வந்து அப்பா அம்மா கூட நல்லா ஜாலியாக இருக்கும்.
என்னை அடிக்காம இருந்தா போதும்.
நான் அடிக்காம இருக்கணும். ஓகே, இன்னும் இதை பார்க்க அப்பா அம்மா வந்து இவனோட அப்பா அம்மா அடிக்காதீங்க, சரியா? பாசமா சொல்லி வளங்க. அப்பதான் வந்து ஃப்ரெண்டோட உங்களை முக்கியமான நினைப்பான். Okay, thank you.
இந்த மாதிரி ஃபன்னான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அமைக்கிறங்க.